இந்த டிசம்பரில் அதிர்ஷ்டத்தை அள்ளப் போகும் நாலு ராசிகள். இதில் உங்கள் ராசிகள் இருக்குதா என்று பாருங்கள். சுப கிரகங்களின் சேர்க்கை காரணமாக டிசம்பர் மாதம் முழுவதும் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ளது. மகர ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் பல வழிகளில் சிறப்பானதாக அமையும். உங்கள் அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் வெற்றியை தரப்போகிறது. உங்கள் வருமானம் அதிகரிக்கப் போகிறது. நிதிநிலை மேம்படப் போகிறது. பணம் ஈட்டுவதற்கான புதிய வழிகள் பிறக்கப் போகிறது. பங்குச்சந்தை முதலீடுகள் லாபகரமானதாக இருக்கும். பணியிடத்தில் பாராட்டுக்கள் கிடைக்கும். மூத்த அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாதத்தின் பிற்பகுதியில் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி சோஸ்திரத்தை பாராயணம் செய்வது நன்மை. கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் சாதகமான பலன்களை தரும். மாதத்தின் முற்பகுதியில் வருமானம் அதிகரிக்கும். சூரியன் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரித்த பிறகு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். வேலை மாறுதலுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய யோசனைகள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற பாதையாக திறக்கும். மாதத்தின் இறுதியில் உங்கள் ராசியில் சுக்கிரனும் சனியின் சேர்க்கை நடைபெறுவதால் செல்வம், செழிப்பு, அதிர்ஷ்டம் ஆகியவை ஒட்டுமொத்தமாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் பல வழிகளில் நன்மையை அடையப் போகிறீர்கள். சதுர்கிரக யோகம் உருவாகிவிட்டது. குரு பகவானின் சொந்த வீட்டில் நான்கு கிரகங்கள் இணைவதன் காரணமாக உண்டாகும் யோகம் புதிய அனுபவங்களையும் பயணங்களையும் கல்வியையும் வளர்ச்சியை கொண்டு தரப்போகிறது. உங்களின் பொருளாதார நிலை மேம்பட போகிறது. டிசம்பர் மாதம் நிதி ரீதியாக நல்ல மாதமாக இருக்கும். பல வழிகளில் சிக்கிய பணத்தை நீங்கள் திரும்ப பெறப்போகிறீர்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கைக்கும் இடையே இணக்கமாக சமநிலையை அனுபவிக்கப் போகிறீர்கள். சுக்கிரனின் செல்வாக்கு உங்கள் உறவுகளை வலுப்படுத்தப் போகிறது. நீண்ட கால முதலீடுகளை திட்டமிடுவதற்கு ஏற்ற காலம் இது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். பெரிய நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. சொத்து தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். ஜோதிடத்தின்படி ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்கள் நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் டிசம்பர் மாதத்தில் பல கிரகங்கள் உங்களுடைய நிலையை மாற்ற இருக்கிறது. குறிப்பாக குரு பகவானின் ஆசி உங்களுக்கு உண்டு.